வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்கள் சேனல் veedu Veettumanai Sandhai.
இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நார்மலாக எப்பவும் இருக்க மாதிரியே ரெண்டு கேட்டு கொடுத்துட்டோம். கார் பார்க்கிங் உண்டான கேட்டு அண்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கான விக்கெட் கேட்டு. கார் பார்க்கிங் வந்து ஃபுல்லாகவே ரேம்ப் ஏரியா கொடுத்துட்டோம். அடுத்து நம்மளோட இதுக்கு வந்து ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏரியா கொடுத்துட்டோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கனாலே எம்எஸ்ல மைல்டு ஸ்டீலில் பண்ணது தான். நல்ல ஹெவியான கேட்டு தான் நம்ம கொடுத்துருக்காது. நீங்கள் நேரில் வந்து கேட்டை பிடிச்சி பார்த்தீங்கனாலே தெரியும். இன்னொன்று அதோட இன்ச்சஸ் நம்ம எவ்வளோ டயால இருக்குங்கிற பார்த்தீங்கனாலும் தாராளமாக தெரியும். உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு ஸ்பேஷியஸான போர்ட்டிகோ ஏரியா நல்லா பாருங்கள். ஒரு ஃபோர் சீட்டர் கார் தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா ஒரு காம்பேக்டான ஹவுஸ் தான். கிட்டத்தட்ட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல நைன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது இன்னைய ரேஞ்சுக்கு ஒரு ஃபுல் ஃபேமிலி இருக்கிறதுக்கான போதுமானது. அதனால ஒரு நம்ம ஃபோர் வீலர் தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ரைட் சைட்லேயே ஸ்டேர் கேஸ் ஏரியா வந்துடுது. மெயினான இபி ப்ரொவிஷன் நம்ம இங்கே வந்து ஃப்ரண்ட்லேயே கொடுத்துறோம். அதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் இப்போ பார்க்க போது நம்ம வீட்டோட வீட்டோட ஸ்டெப்ஸ் நம்ம இது ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்கோம். ஸ்டெப்ஸுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே நமக்கு வந்து ஒரு சேஃப்டி கேட்டு ஃபுல்லாக இதுலேயும் எம்எஸ் ஒர்க்லேயே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். திறந்துட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸ் டீ கூட்டில் பண்ண மெயின் டோர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெடிமேட் டோர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. இப்போ வாங்க அப்படியே உள்ளே போவோம். உள்ளே வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சு அப்படிங்கிற சைஸில் ஸ்பேஷியஸான ஹால் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இதில் ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டான ஃபால் சீலிங் டிசைனும் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பாட்லைட் எல்லாமே கொடுத்துருக்கோம். இப்போ வீடு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு ஃபைவ் பர்சன்ட் மட்டும் நமக்கு பெண்டிங் ஒர்க் இருக்குது, அதையும் கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் மாதிரியே அடுத்த வீட்டில் வந்து ஹால்லே ஒரு டிவி யூனிட், பக்காவான டிவி யூனிட், எத்தனை இன்ச்சு டிவி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இதோ ஷோகேஸ் ஏரியாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நம்ம திங்ஸ் வைக்கிறதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி முக்கியமான விஷயம், இங்கே ஒரு பூஜா யூனிட்டும் தனியாகவே ஹால்லே கொடுத்துட்டோம் நம்ம. இது வந்து ஒரு கிரானைட் நம்ம இது ஒரு கிரானைட் ஸ்லாப் போட்டு வச்சிருக்கோம். இங்கே நமக்கு ஒரு ஸ்பாட்லைட் நம்ம கொடுத்துருவோம், அது உங்களுக்கு வந்துடும் கன்ஃபார்மாக. இப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், இது ஒரு two BHK individual house தான்ட்டு. இதில் ஹால்லே வந்து நம்ம கிச்சன் ஏரியா வந்துடும். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமை பார்த்துட்டு வந்துடுவோம். ஹால்லேருந்து அப்படியே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வரப்போது மாஸ்டர் பெட்ரூம். அதோட டோர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு சிம்பிளாக நீட்டான டிசைனில் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்தோம் அப்படின்னா பன்னெண்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் நம்ம வந்து மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு லாஃப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியா அதுக்கேற்ற மாதிரியே நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். சுற்றி வந்து இதுலேயும் ஃபால் சீலிங் டிசைன் கொடுத்து ஸ்பாட்லைட் எல்லாமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அதே மாதிரி வென்டிலேஷனுக்கு வந்து ரெண்டு சைடு விண்டோ இருக்குது, ஏசி ப்ரொவிஷன் இருக்குது. இது ஒரு ஷோகேஸ் பீஸ் மாதிரி ஒன்று நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து இந்த இதுலேயே நமக்கு பார்க்க போகிறது அட்டாச்சு பாத்ரூம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிவிசி டோரில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். பாருங்களேன், ஒரு ஸ்டைலிஷாக நம்ம பார்க்கவே ஒரு ஷைனிங் டோராக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. இதை திறந்தோன்னா சேம் இதே கான்ட்ராஸ்ட் கலர்லேயே நமக்கு வந்து உள்ள பாத்ரூமோட டைல் ஒர்க் பண்ணியிருக்கோம். வெஸ்டர்ன் கிளாஸஸ் தான் கொடுத்துருக்கோம். அப் டு செவன் ஃபீட் வரைக்கும் டைல்ஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு geyser provision, shower provision, hot water, cold water. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு கார்னர் ஸ்லாபும் நம்ம இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து வீட்டோட செகண்டரி பெட்ரூமே நம்ம அப்படியே பார்க்குறோம் வாங்க.
செகண்டரி பெட்ரூமையும் பார்த்துருவோம் வாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கொடுத்துருந்த மாதிரி இங்கேயும் ஒரு சிம்பிளாக நீட்டான டிசைனில் உள்ள டோரு. உங்களுக்கு இதுலேயுமே கம்ப்ளீட்டாக லாஃப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியா எல்லாமே உண்டு இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஒரு லாஃப்ட் ஏரியா மட்டும் இல்லாமல் இங்கேயும் ஒரு லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்கோம். அதாவது நமக்கு வெளியில் ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது, அதுக்கிட்ட ஒரு வாக்கிங் வாக் த்ரூ ஸ்பேஸ் இருக்குது. அந்த ஏரியா ஃபுல்லாகவே லோ ரூஃபாக கொடுத்தனால இது ஃபுல்லாகவே உங்களுக்கு லாஃப்ட் ஏரியா. இதே மாதிரி விண்டோ ப்ரொவிஷன், ஏசி ப்ரொவிஷன் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு அங்கே வச்சிருந்த ஒரு ஷோகேஸ் பீஸ் மாதிரி இங்கேயும் நம்ம ஒன்று வச்சுருக்கோம். இதில் ஒரு ஃப்ளவர் வாஷோ நீங்கள் ஒரு இதுவோ எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம் நமக்கு. அடுத்து வாங்க நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு காமிச்சிடுறேன். இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு, Build up பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். இதோட பட்ஜெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு லட்சம் மட்டும்தான். ஏன்னா இப்போ இருக்க இந்த Olaiyur outer ring road, Olaiyur இருக்குது பார்த்தீங்களா, இந்த லொக்கேஷனில் இந்த மாதிரி பட்ஜெட்டில் வீடுகள் உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்காது. இது நீங்கள் இந்த மாதிரி வீடு இல்லை வேறு உங்களுக்கு வீடு கட்டணுனாலும் நம்ம ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு காமன் பாத்ரூம். இது ஒரு இந்தியன் கிளாஸட்டில் கொடுத்துருக்கோம் நம்ம. அது ஒரு காமன் பாத்ரூமாக இருந்தாலுமே உங்களுக்கு Indian closet, geyser provision, shower provision, உங்களுக்கு ஹாட் வாட்டர் டேப் தனியாக, கோல்டு வாட்டர் டேப் தனியாக, கார்னர் ஒரு கார்னர் ஸ்லாப்லேருந்து எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அங்கே கொடுத்துருந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷான பிவிசி டோர் தான். அப் டு செவன் ஃபீட் வரைக்கும் டைல் ஒர்க் பண்ணியிருக்கோம் நம்ம அதுலேயும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இது ஒரு டேபிள் டாப் வாஷ் பேசின். இது வந்து டேபிள், இது கீழே நீங்கள் உங்களோட திங்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அதோட நமக்கு சிங்க்கு. இது ஆக்சுவலாக இந்த வாஷ் பேசின் மேலே தான் ப்ளேஸ் ஆகும். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னொரு ஃபைவ் பர்சன்ட் தான் நமக்கு பெண்டிங் ஒர்க், அதை ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம சவுத் ஃபேஸிங் வீடு, அதுக்கு நேர எய்த்தாப்புல நமக்கு நார்த் ஃபேஸிங் வந்து பேக் டோர் கொடுத்துருக்கோம். அப்படியே வாங்க.
பேக் டோரில் வந்தீங்க அப்படின்னாலும் இங்கே ஒரு சேஃப்டி கேட்டு நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வெளியில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுற்றி பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்ட்டு. இங்கே உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா இது ஃபுல்லாகவே நம்ம ரூஃப் ஏரியாவை தான் போட்டிருக்கோம். இங்கே உங்களுக்கு போர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ரைட் சைடில் வந்து செப்டிக் டேங்க் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து சம்பு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வீட்டை சுற்றியும் வாக்கிங் ஸ்பேஸ் வந்து நமக்கு ஃபுல்லாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த வீட்டில் நான் ஒரு முக்கியமான விஷயம் என்ன வரைக்கும் நான் உங்கள்கிட்ட காட்டவே இல்லை. என்ன ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா. அதையும் இப்போ அப்படியே போய் பார்த்துருவோம் வாங்க. அதாவது ஹால்லே கிச்சன் வந்துடும். உங்கள்கிட்ட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்திருப்பேன், நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஹால்லே கிச்சன் ஏரியா இருக்குது. கம்ப்ளீட்டாக இதுலேயும் நம்ம வுட் ஒர்க் பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். லாஃப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியா உங்களுக்கு இதுலேயுமே வந்துடும். இந்த ஷெல்ஃப்ஸ் எதுக்கு டபுள் டோர் கொடுத்து கிளாஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா உங்கள் திங்ஸ் எல்லாமே இதில் தாராளமாக ப்ரொவைட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒர்க் டேபிள் எல்லாமே பாருங்கள் கிரானைட்டில் கொடுத்துருக்கோம். கிரானைட்டில் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் பீடிங்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் ஏன்னா இங்கே ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு தண்ணி அந்த மாதிரி எது கொட்டினாலும் நீங்கள் ஒன்றும் இல்லை, தண்ணி ஊற்றி விட்டு டேரெக்டாக நம்ம சிங்குக்கு எஸ்எஸ் சிங்குக்கு டேரெக்டாக நமக்கு வந்து வந்துடும். அது மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்குது. இங்கேயுமே உங்களுக்கு ஒரு சின்ன கபோர்டு நம்ம இங்கேயும் கொடுத்துருக்கோம் நம்ம. அடுத்து வந்து உங்களுக்கு இங்கே வென்டிலேஷனுக்கு வந்து நம்ம விண்டோவும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சிம்னி ப்ரொவிஷனுக்கு நம்ம வந்து ஹோலும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணிட்டு வாங்க. இது அது மட்டும் இல்லை, இந்த வீடை சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற எவ்வளோ பாப்புலேஷன் இருக்குங்க அந்த டீட்டெயில்ஸை உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க மாடியில் போய் இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு ஃப்ரண்டேஜ்லேயே நமக்கு வந்து ஸ்டார்கேஸ் ஏரியா வந்துடும். இந்த ஹேண்ட்ரெயில்ஸ் எல்லாமே எம்எஸ்ல தான் பண்ணியிருக்கிறது ஃபுல்லாகவே. உங்களுக்கு நீங்கள் சுற்றி இங்கிட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ வீடுகள் இருக்குன்ட்டு. இந்த வீடு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம பைபாஸ் நியர்பையில் இருக்க ஓலையூர் ஸ்ரீதேவி கோயில்னு சொல்லுவோம். அதுக்கு நியர்பையிலே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு மேலேயும் தாராளமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான ஃப்ளோர் ப்ரொவிஷன்ஸ் தான் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குது. மேலே முக்கியமாக பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்குது, என்னங்கிறத காட்டுறேன் அப்படியே வாங்க. நம்ம ரூஃப் ஏரியாலேருந்து கொஞ்சம் இறக்கி போட்டிருக்கோம். நான் ஏன்னா உங்கள்கிட்ட கீழே ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், ஒரு ஏரியா ஃபுல்லாகவே அப்படியே லோ ரூஃபாக நம்ம கன்வெர்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்ட்டு. உள்ளே உள்ள லோ ரூஃபாக போட்டோம், வெளியில் கேண்டிலிவராக அழுத்தது அப்படியே ரூஃப் ஏரியாவாக போட்டிருக்கோம். அதனால இது கொஞ்சம் டவுன் ஸ்லாபாக இருக்கும். நமக்கு இது வேலை அப்படின்னாலும் நம்ம மேலே தாராளமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ மக்களை, இதே மாதிரி இன்னொரு வீட்டில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இதே மாதிரி நம்ம யூடியூப் சேனல், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற எல்லாத்துலேயும் இருக்கும். அதுலேயும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீட்டில் நான் பார்க்குறேன். அது வரைக்கும் நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். நன்றி.